என் பேர் சங்கவி. என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ். அவர் வந்து போன மாதம் வந்து கூட்ட நெரிசலில் Vijay மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார். அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லல. அவர் வந்து டைரெக்டாக வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தாங்க சார் சொல்லியிருந்தாரு.
ம்
நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு வ போகலை. அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் போகலை. ஆனால் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பேரை மூணு பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க.
ம்
எங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லி அவங்க போயிருக்காங்க.
ம் ஆ யாருன்னு தெரியல.
யாருன்னு தெரியல எங்களுக்கு.
ம்
அவங்களுக்கும் ஆக்சுவலாக நாங்கள் யாரையுமே அனுப்பல.
ம்
ஆனால் எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக உபயோகப்படுத்தியிருக்காங்க மூணு பேர்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து ஆறுதலை தான் பெருசாக எடுத்தோம்.
ம்
நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன.
ம்
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்கறேன் சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, என் கணவரோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது சார். இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு. என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சோடனே நான் போய் பணத்தை இன்னைக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேங்க சார்.
ம் எவ்வளோ?
பேங்க்ல இருபது லட்சம் பணம் போட்டிருந்தாங்க.
ம்
ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சு போடுறதா முதல்ல சொல்லியிருந்தாங்க.
ம்
அதனால நாங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இருபது லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை, அவங்க போட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர் நேர்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல.
ம்
எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து நேர்ல வரணும், நாங்களா போக விருப்பம் இல்லை. எந்த கூட்டத்துக்கு, ஏன்னா என் கூட்டத்துக்கு போய் தான் என் கணவர் இறந்துட்டாருங்க சார். மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் நாங்க போகல. ஏ கட்சியில இருந்து வந்திருக்கோம்னு சொல்லி அவங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ம் ம் ஆனால் வேறு யாரையா கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
நாங்க வரலன்னு சொல்லி சொல்லிட்டோங்க சார். நேர்ல வேற யாரோ எங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணி யாரோ போயிருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு அவங்க வேறு யாராவது போயிருக்காங்கன்ட்டு?
அதாவது டிவியில
டிவியில பார்த்தோம்.
இருங்க.
போட்டிருக்காங்க, யார் யார் குடும்பத்தை வந்திருக்காங்கன்னு சொல்லி டிவியில போட்டிருக்காங்க.
ஆ ஆ
அந்த ரிலேட்டிவ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், போனவங்க தான். ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கு.
ம் ம்
அவங்க வந்து போனதா வந்து எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல, எதுவும் பண்ணல. இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் இவங்களை கூட்டு போனோம்னு யாரும் சொல்லவும் இல்லை. எங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா தான் தகவல் தெரிஞ்சிச்சு.
ம் ம் ம்
டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. அவங்க போனது எனக்கு இன்னைக்கு மதியானம் தான் தெரியும், இந்த மாதிரி அவங்க அங்க போயிருக்காங்க அப்படின்னு. எங்களோட பர்மிஷன் இல்லாம எங்க பேரை வந்து தப்பா உபயோகப்படுத்தி எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார்.
உங்கள் அக்கௌண்ட்டில் தானே வந்திருக்கு?
என் அக்கௌண்ட்ல தான் இருபது லட்சம் வந்துச்சு. ஆனா அவர் வந்து நேர்ல வந்து ஆறுதல் தெரிவிக்கிறார் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் நான் நம்பினேன்.
நாங்க வீடியோ கால்ல கூட பேசினோம்.
அதனால வீடியோ கால கூட பேசுறத நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் வந்து நேர்ல வந்து எங்களுக்கு பெருசா வந்து ஆறுதல் தெரிவிக்கணுங்கிறத நான் எங்களோட விருப்பம். எங்களுக்கு வந்து பணக்காசு பெருசு கிடையாது சார். பணக்காசு வச்சு இப்ப இறந்த எங்க கணவரை திருப்பி கொண்டு வர முடியாது.